அந்த முதுகு தண்டுவடத்துல எந்த இடத்துல உங்களுக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல நரம்பு அழுத்தப்படுறதுனாலதான் உங்களுக்கு வலி இருக்கு. அந்த நரம்பை யார் அழுத்துறா? உங்க ஜவ்வு அழுத்துது. அப்ப அந்த நல்ல வேலையை செய்யக்கூடிய ஜவ்வு எதுக்கு நரம்பு அழுத்துது? அந்த ஜவ்வை சுத்தி கொழுப்பு உட்காருது. கொழுப்பு அதிகமா அந்த ஜவ்வை பிடிச்சு படிறதுனால அந்த கொழுப்பும் ஜவ்வும் பிதுங்கி நரம்பு அழுத்துது. அதான் L4 L5 ஜாயிண்ட்ல ஜவ்வு பிதுங்கி நரம்பு அழுத்துதுன்னு சொல்லுவாங்க. L1 L2ல ஜவ்வு பிதுங்கி நரம்பு அழுத்துதுன்னு சொல்லுவாங்க. ஜவ்வு எதுக்காக பிதுங்குது? அந்த ஜவ்வு பக்கத்துல ஜவ்வை சுத்தி முதுகு தண்டு வடத்துல கொழுப்பு அதிகமா இருக்கு, இடுப்பை சுத்தி கொழுப்பு அதிகமா இருக்கு. அதனால அந்த கொழுப்பு நரம்பு அழுத்தும் போது வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ முதுகு தண்டுவடத்துல வலி வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாலே நமக்கு வர்ம சிகிச்சை தேவைப்படும். அப்ப முதுகு தண்டுவடத்துக்கு தடவுதல் முறை, வர்ம பிடிப்பு முறை இதெல்லாம் எடுத்து சிகிச்சை கொடுத்துட்டு உடல்ல உள்ள கொழுப்பை கரைத்து எடுப்பதற்கு மருந்து சாப்பிடும் போதுதான் இதை நிரந்தரமா குணப்படுத்த முடியும். முதுகு தண்டுவடத்துல உள்ள கொழுப்பெல்லாம் கரைய வைக்கணும். அப்பதான் அந்த அழுத்தம் நிரந்தரமா குணமாகும்.